எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு,
சிங்கப்பூரில் ஹார்ட் ஆஃப் the city தான் இந்த லிட்டில் இந்தியா. இந்த லிட்டில் இந்தியாவில் இருக்கிற சிட்டி ஸ்கொயர் மால் தான் நாம் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரே ஃபன் தான், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு, புது உறவு புது நினைவு.
இங்கே இருக்கிற நிறைய காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, அவசரமாக சாப்பாடு செய்ய முடியாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. மத்தியானம் லஞ்சு ட்ரீட் கொடுக்குறேன்றவங்க எல்லாருமே இங்கே தான் வருவாங்க.
லலலலலலல, லலலலலல.
நாங்கள் எப்போயாவது என் பொண்ணு அடம் பிடிச்சானா எனக்கு கிரேவிங்காக இருந்தால் தான் நாங்கள் வருவோம். ரொம்ப வந்து வெயிட் போடுற ஐட்டம்ன்றதுனால நாங்கள் ரொம்பவே பெரும்பாலும் இப்போல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ என் பொண்ணு ஆசைப்பட்டதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த போர்டில் காமிக்கிற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி.
எந்த பூவிலும் வாசம் உண்டு,
மற்ற ரெஸ்டாரண்ட் மாதிரி இங்கே வந்து என்ன சாப்பிட்றீங்க, ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து பிக் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். அவங்க வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க, அவ்வளோதான். பில் பே பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம்.
எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த
இந்த இடத்துக்கு வந்துட்டால் குட்டீஸையும் பெரியவங்களையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்மளை நாமளே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இடம்தான். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் வந்து கிறிஸ்மஸ் வர்றதுனால நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்காங்க. அதனால் டே டு டே இருக்கிற ஃப்ரெஷ் ஆஃபர்ஸ்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள்.
வாழ்விலும் அர்த்தம் உண்டு, புது
இங்கே கேஎஃப்சியும் இருக்குது, மெக்டியும் இருக்குது. ரெண்டையும் பார்த்தா ஈக்குவல் தான். ஆனால் வந்து இங்கே தான் நிறைய பேர் வருவாங்க. அங்கே வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் நார்மல் ஆவரேஜாக வந்து காரம் இருக்கும். அதனால இங்கே நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் குட்டீஸ் எல்லாருமே இங்கே தான் நிறைய பேர் வருவாங்க.
லலலலலல, லலலலலல, தினம் தினம்.
நம்ம ஊர்க்காரங்க சொல்லுவாங்க சாதாரண ஒரு பன்னு கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற 1000 வந்து ஸ்பெஷல் ஐட்டம். ஏன்னா சிக்கன்லேருந்து ஃபிஷ்லேருந்து எல்லா வெரைட்டியுமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ஒர்த்து, செமையாக கொடுக்குற காசுக்கு ஒர்த்து தாங்க. தினமும் சாப்பிட்றது நல்லது கிடையாது. அதனால் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நானும் என் பொண்ணும் ஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தோம். இந்த மாதவன் comedy லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணிட்டோம். இனிமேல் இங்கே வந்து உட்கார முடியாது, வேறு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த இடம்தான் பேட்டா ஷோரூம்.
என் பொண்ணுக்கு ஒரு ஷூ வாங்கணும் ஸ்கூலுக்கு, ஒயிட் ஷூ. அதனால தான் வந்து இங்கே வாங்கினா ஒரு 2 வருஷமாவது உழைக்கும். அதனால தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட, இந்தியாவிலேயே ரொம்ப ஃபேமஸான கடை. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிங்கப்பூர்லேயும் மட்டும் இல்லாமல் மற்ற கண்ட்ரீஸ்லேயும் வந்து ஃபேமஸானது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்மளோட இடம் தான் நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு கடை தான். இந்த சாப்பாடு கடை எங்கே இருக்குது? கோமல விலாஸ் ரெஸ்டாரண்ட். அதாவது புதுசாக இந்த கடையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கடை வந்து லிட்டில் இந்தியாவில் அந்த சிட்டி ஸ்கொயர் மாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கொஞ்சம் தள்ளி வரணும்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். அள்ளி சென்றார்.
அள்ளி சென்றால் முடிந்துவிடும், அதுதான் லைனு. ஆனால் நாங்கள் முடியக்கூடாதுன்னு பார்த்ததுனால நான் அதை கட் பண்ணிட்டேன், சாரி. அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா தினமும் வந்து நான் நெய் ரோஸ்ட் போட்டு தருவேன், ஆனால் இந்த மாதிரி போட்டது கிடையாது. அதனால வந்து அவளோட ரியாக்ஷனே மாறிடுச்சு. முன்னாடியே சொன்னேன்ல, ஒரே ஃபன் தான், போங்க என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச சோளா பூரியும் அவளுக்கு பிடிச்ச நெய் ரோஸ்ட்டும் அவருக்கு பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்குது. பொங்கல்லாம் சரியாக அந்த நெய்யெல்லாம் தகதகன்னு இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுட்டு எல்லாமே வந்து வெஜிடேரியன் அப்படின்னு நினைக்காம நீங்கள் ஒரு நாள் இங்கே வந்து ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து நாங்கள் வந்திருக்கிற இடம்தான் பார்பர் ஷாப். இந்த பார்பர் ஷாப் எங்கே இருக்குன்னா, அதாவது இந்த எம்ஆர்டி, லிட்டில் இந்தியா எம்ஆர்டிக்கு பக்கத்தில் இருக்குது. முதலையே இந்த கடை தான். பேர் ஸ்டைலோ மைலோ அப்படின்னு போட்டிருந்தது. இந்த கார்டு வேணால் நான் அட்டாச் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. இங்கே போய் ஹேர் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக கட் பண்ணி விடுவார் அந்த அண்ணா. ரொம்பவே thanks அண்ணா, என் ஹஸ்பண்ட்க்கு நீட்டாக பண்ணி கொடுத்ததுக்கு.
எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த வாழ்விலும்.
அவ்வளோதான், நாங்கள் வந்து ஹேர் கட்லாம் பண்ணிவிட்டு ஷேவ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த.